ஓம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஓம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஓம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஓம் ஸ்ரீ ராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
எப்பா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மகாபாரதத்தில் அர்ஜுனனை வச்சு அவன் உறவினர்களெல்லாம் கொன்னான் இல்லையா? இல்லையா? ஏன் கொன்னான் சார்? உறவினர்களை கொன்னது என்பது உண்மை. பாரத கதை நமக்கு சொல்லுது, நமக்கு எல்லா விளக்கமும் தெரியும். பகவானுடைய கேள்வி என்ன? ஏன் செய்தான்? ஏன் செய்தான்? அந்த பக்தருக்கு விடை தெரியலை. பக்தர் உடனே கேட் சொன்னாரா, சாமி தெரியல சாமி. பகவான் சொன்னாரா அதுக்கு ஆன்சர், அர்ஜுனன் ஒரு சத்திரியன். அர்ஜுனன் ஒரு சத்திரியன். சத்திரியனுடைய தர்மம் என்ன அப்படின்னா, சத்திரியனுடைய சரியான செயல் என்ன அப்படின்னா, அவன் தர்மத்திற்காக போராடி அவன் தர்மத்திற்காக போராடி தர்மத்தை உலகில் நிலைநிறுத்த செய்வதுதான் சத்திரியனுடைய சரியான செயல். அதனால்தான் ஸ்ரீகிருஷ்ணர் அவன் பரபிரம்மம், அந்த பிரம்மம் அர்ஜுனன் என்ற ஜீவனை அவன் உறவையே அழிக்கச் செய்தது. அந்த சரியான செயலுக்கு பெயர்தான் நிர்வாணம். யார் சொல்றா? பகவான் சொல்றார். சொல்லிட்டு சொன்னாராம், எப்படி சமுத்திரமானது சமுத்திரமானது கங்கா, கோதாவரி, நர்மதா, இப்படி புண்ணிய நதி எத்தனையோ நதிகளுடைய சங்கமம் தானே. நதிகளுடைய நீரெல்லாம் வந்து சங்கமிக்கிற இடம் சமுத்திரம். அது சங்கமித்தாலும் சங்கமிக்காமல் வற்றிவிட்டாலும் சமுத்திரம் தன் நிலையில் இருந்து மாறவே மாறாது. எப்படி சமுத்திரம் தன் நிலையில் இருந்து மாறாமல் ஒருமித்த நிலையில் இருக்கிறதோ அதுதான் நிர்வாகம், அதுதான் நிர்வாணம். மனதின் அசைவற்ற நிலைதான் நிர்வாணம். யார் சொல்றா?
யார் சொல்றா? பகவான் சொல்றார். பக்தர் கேட்டாரா, சாமி இதெல்லாம் எனக்கு சித்திச்சிருச்சுன்னா நான் எதுக்கு உங்ககிட்ட வர்றேன்? எப்படி கேட்டாரா? இதெல்லாம் என் சிற்றறிவுக்கு சிந்தனைக்கு எட்டிச்சுன்னா நான் எதுக்கு சாமி உங்ககிட்ட வர்றேன்? இந்த சம்சாரியாகிய எனக்கு எளிதில் நிர்வாணம் கிட்டணும், நிர்விகல்ப நிலைக்கு நான் மாறணும், அதற்கு ஒரு உபாதையை காட்டுன்னா ஒரு வழியை சொல்லுங்க. பகவான் சொன்னாரா, அட்டாங்க யோக சித்தி நிலையை கடக்கணும் அப்படின்னா நிர்வாண நிலை அடையணும். அந்த நிர்வாண நிலை உனக்கு கெட்டணும் அப்படின்னா ஒரு மகாபுருஷனுடைய விருப்பத்திற்கும் திருப்திக்கும் நாம் ஆளாக வேண்டும். எப்படி நான் சொல்றது புரியுதா? ஒரு மகாபுருஷன் நமக்கு யாரு? பகவான். அப்போ ஒரு குருநாதருடைய விருப்பத்திற்கும் திருப்திக்கும் நாம் ஆளாக வேண்டுமானால் ஆத்மார்த்தமாக குரு சேவை செய்தால் போதும். அதுவே இந்த கலியில் சம்சாரியாகிய நமக்கு சரியான செயல், அதுவே நிர்வாணம். இது சாட்சாத் பகவான் சொன்னது அன்பர்களே. பகவான் நமக்கு எடுத்து கொடுத்த ஒரு சொல், உன்மத்த குரு சேவை, அர்ப்பணிப்போடு ஆத்மார்த்தமாக செய்கின்ற குரு சேவைதான் உங்களுக்கு உங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் உங்கள் உள்ளத்தை நிர்வாணமாக்கி ஆன்ம லயமாக்கி அந்த ஆன்மாவை ஆன்ம விசாரணை பெற செய்ய அளவுக்கு உயர்த்தி விடும். அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், இங்கே யாரெல்லாம் விருப்போடோ வெறுப்போடோ வந்து குரு சேவை செய்கிறார்களே, அவர்கள் விரும்பி வந்தாலும் விரும்பாமல் வந்தாலும் குரு சேவைக்கு உங்களை நீங்கள் அர்ப்பணிப்போடு ஆளாக்கி விட்டீர்களே ஆனால் உங்களுக்கு நிர்வாணம் நிச்சயம் கிட்டும். அந்த நிலை நமக்கு கெட்டணும் அப்படின்னா என்ன செய்யணும்? குரு சேவை செய்யணும். குரு சேவை எப்படி சார் செய்யறது? குரு சேவை எப்படி செய்யறது? இருக்குல்ல இந்த இப்போ அழகா நான் ரொம்ப சிலாய்த்த விஷயம். நான் இங்கே உட்காரல, உட்காரக்கூடிய சூழல் எனக்கு இல்லை. ஆனால் மைக்கில் எல்லா விஷயமும் கேட்டுச்சு. அருமை. பகவான் ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு சேத்திரத்தையும் ஒவ்வொரு விஷயத்திற்காக அமைத்திருக்கிறார். என் பார்வை ஒரு சேத்திரம் இதற்காக இருக்கிறது. அன்னதானத்திற்காகவே ஒரு சேத்திரம் இருக்கு. அன்னதானத்திற்காக ஒரு சேத்திரம் இருக்கு. அந்த சேத்திரத்துக்கு போனோம்னா மூணு வேளை, மூணு நாள், ஒன்பது வேளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். சேத்திரத்தை சொல்ல மாட்டேன், ஏன்னா அடுத்த வருஷம் நீங்கள் ஜெயந்திக்கு பேசாமல் அங்கே போயிடுவீங்க. அப்போ ஒரு பெரிய மகாத்மாவிற்கு சேவை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும் பட்சத்தில் அதை வரமாக அதை வரமாக தவமாக தபஸாக உங்களுக்குள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒன்றும் இல்லை சார், இப்படி வர்றோம், ஒரு தேவையில்லாத ஒரு பொருள் கிடக்கு, அது இடையூறை கொடுக்கும், தூக்கி ஓரத்தில் வச்சோமா அது அவருக்கு செய்கிற சேவை. தூசி படைஞ்சு இருக்குது, மக்கள் இப்போ இப்போ சச்சங்கம் முடிஞ்சு அன்னதானம் வணங்கிட்டு போயிட்டாங்க, அந்த இடம் எப்படி இருக்கும் சார்? நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதை விட நிகழ்ச்சி முடிந்த பின் அதை பழைய நிலைக்கு கொண்டு வரோம் பார்த்தீங்களா, அதுதான் சார் பெரிய சேவை. ஏன் தெரியுமா? நிகழ்ச்சி முடிஞ்ச அடுத்த சனம் நம்ம என்ன செய்வோம்? அருமையான அன்னதானத்தை சாப்பிடுவோம், ஐயா கையில் பிரசாதம் வாங்குவோம், குருநாதரை வணங்குவோம், போய்கிட்டே இருப்போம், திரும்பி கூட பார்க்க மாட்டோம். ஆனால் திருப்பி நாளைக்கு இந்த இதே ஆனந்த குருகுலத்தில் அன்றாட நடக்கக்கூடிய அந்த திவ்ய பணிகள் நடப்பதற்கு இதை ரீசெட் பண்ணணும் பார்த்தீங்களா, அதுதான் சார் சேவை. அதுதான் சேவை, அது சேவை. இப்படி நம் மனம் எதில் லயிக்கிறதோ அதை சேவையாக செய்யுங்கள். ஒருத்தருக்கு நாமம் சொல்றதுல மட்டும்தான் லயிக்கும். வந்து உட்கார்ந்தா ஒரு மணி நேரம் அசராமல் சேரில் உட்கார்ந்த இடத்துலையோ இல்லை தரையில் உட்கார்ந்தாலும் நாம ஓடிக்கிட்டே இருக்கும். நம்மளால் சொல்ல முடியாது, அவங்களால மட்டும்தான் சொல்ல முடியும். அது நாம சேவை. ஒருத்தர் அன்னதான கூடத்திலே இருப்பார், சமையல் ஆச்சா, இது ஆச்சா, எடுத்தாச்சா, எத்தனை பேர் சாப்பாடு ரெடியாக இருக்குது, வந்த கூட்டமாக அதுவும் சரியாக இருக்குமா, இப்படி அவருடைய ஆசிலேஷன் அவருடைய சேவை ஓடும். அவர் இங்கே வந்து எட்டி பார்க்கக்கூட, ஏன் இந்த முகத்தை பார்க்கக்கூட அவருக்கு நேரம் இருக்காது. அது ஒரு சேவை. ஏன் தெரியுமா? இதில் ரெண்டு சேவையில் எது சிறந்த சேவை தெரியுமா? அங்கே ஒன்று நடக்குதே, இங்கேயே வல்லையே ஒருத்தர், அவரை தேடி யார் போயிடுவா? பகவான் போயிடுவார். ஆத்மார்த்தமாக அர்ப்பணிப்போடு பகவான் சேவையை செய்யும் பொழுது பகவான் நம்மை தேடி போவார். அவரை தேடி வந்து நாம சங்கீர்த்தனம் பாரோம், நாம சேவை செய்கிறோம் இல்லையா, நாம அவரை தேடி வர்றோம். ஆனால் ஒரு குருவின் பார்வையில் இருப்பவனா இருப்பவனுக்குத்தான் என்ன உண்டு? குரு பார்வை விட்டு அவன் தப்பவே முடியாது சார். குரு பார்வையை விட்டு தப்பவே முடியாது. அப்பேற்பட்ட நிலை நிர்வாணம்.
நிர்வாண நிலைக்கு பகவான் ஒரு நல்ல ஒரு அனுபவம் சொல்கிறார். பகவானுடைய பக்தர்களுக்கு நடந்த ஒரு அனுபவம். நான் ரெண்டு மூணு அன் ரெண்டு அனுபவம் மட்டும்தான் சொல்ல போகிறேன். மற்றதெல்லாம் நீங்கள் தினமும் அனுபவிக்கிறீங்க. நிறையா ரவீந்திரன் ஐயா யூடியூப்பில் என்ன நடந்தாலும், ஆனால் ஒன்று ஆனால் ஒன்று இந்த பே இந்த பேயோடு ஆனந்த குருகுலத்திற்கும் அடியேனுக்கும் ரொம்ப தொடர்பு. ஏன் அப்படின்னா இங்கே என்ன நடந்தாலும் எனக்கு நியூஸ் வந்துடும். அதை அதில் நைட்டு எத்தனை மணி ஆனாலும் அதை ஆன் பண்ணி உட்காந்து ஒரு அம்மாலாம் அன்னைக்கு பேசியிருந்தாங்க. ச்சே, சான்ஸே இல்லை, எப்பேற்பட்ட நிலை. சரி, அருமையான ஒரு உதாரணம், ஒரு அனுபவம். பகவானோடு பகவான் தேரடி வீதியில் இருந்தப்போ பகவானோடு சில அன்பர்கள் பாருங்க சார், அவங்களுக்கு அதெல்லாம் குடுப்பனையாக இருந்திருக்கு. புன்னைமர நிலையில் இருக்கும் பொழுது பகவான் ரயில்வே ரயில் ரயில் நிலையத்திலும் புன்னைமர நிலையிலும் உலாவற்று கொண்டிருக்கும் பொழுது அவர் கூடயே பயணித்தவர்கள் சில பேர். அவர் கூடயே பயணித்து அவர் கூடயே உண்டு அவர் கூடயே உறங்கி மகிழ்ந்தவர்கள் சில பேர். எப்பேற்பட்ட பாக்கியம்! தேரடி வீதியில் இருக்கும் பொழுது அவர் கூடயே இருந்து அவருடைய அன்பு கட்டளை ஏற்று அங்கேயே சமைத்து பகவானோடையே உண்டு திளைத்தவர்கள் சில பேர். நமக்கு அது கிடைச்சிச்சா? சுதாமாவில் இருக்கும் பொழுது சுதாமாவில் இருக்கக்கூடிய சுதாமா சகோதரியர்கள் மற்றும் சில அன்பர்களோடு பயணித்த காலம் சில பேர். ஆசிரமத்தில் ஆசிரமத்தில் பகவானோடு இருந்து பயணித்த காலங்கள் சில பேர். நமக்கு சார், நமக்கு கிடைக்கலே கிடைக்கலே சார். சென்னையில் சச்சங்கத்தில் பேசிட்டு கீழே இறங்குறேன். அறுபத்தைந்து வயதை கடந்த தம்பதிகள் ரெண்டு பேர் தம்பதிகள். நான் உபன்யாசம் முடிச்சுட்டு கீழே இறங்குறேன். அப்படியே வந்து என்கிட்ட கண்ணீர் மல்க அழுதார்கள் வணங்கி. எனக்கு அவங்க அவங்க சார சாரையாக அந்த அம்மாவுடைய கண் கண்ணிலேருந்து கண்ணீராக ஓடுது. எனக்கு பார்க்க ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ரெண்டு சந்தேகம். ஒன்று, நம்ம சரியாக பேசலையோ, இல்லை நம்ம பேச்சில் ஏதேனும் ஒரு குற்றம் குறை இருந்து நீ எல்லாம் பேசுகிற அளவுக்கு ஆகிப்போச்சே அப்படின்னு நினச்சி அழுகுறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். இருந்தாலும் ஒரு இது நகைச்சுவைக்காக நான் சொன்னது. அந்த ரெண்டு உருவத்தை பார்க்கும் பொழுதே எனக்கு என் மனம் கலங்கியது. அம்மா என்னம்மா என்னம்மான்னு. இல்லை, இவ்வளவு கல்யாண வைபவங்கள் செஞ்ச அந்த குருநாதரை சேவிக்கக்கூடிய பாக்கியம் இந்த புறக்கனுக்கு இல்லாமல் போச்சேன்னு அந்த அம்மா அழுத்து.
நான் பார்க்க கொடுத்து வைக்கலே, இந்த சென்னையில தானே இருந்திருக்கேன், இந்த மட பிறவிக்கு கிடைக்கலையே. அறுபத்தைந்து வயது அந்த தம்பதிகள் ரெண்டு பேரும் ஒன்று போல. எப்பேற்பட்ட பக்தி சார், எப்பேற்பட்ட பக்தி. அவர்களுக்கு ஒரு விளக்கம் அளித்து வந்தேன். அந்த விளக்கத்தை நான் இந்த தொடரின் முடிவில் உங்களுக்கும் சமர்ப்பித்து விட்டு சென்று விடுவேன். யாரெல்லாம் நாம நாமத்தோடு பயணிக்கிறார்களோ அவர்களுக்கு நாமியோடு பயணிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு ரொம்ப இல்லை. ஐயா மாதிரி பெரியவங்க ரெண்டு மூணு பேருக்கு வேணால் கிடைச்சிருக்கும், மற்றவங்களுக்கு இல்லை, இந்த தலைமுறைகளுக்கு இல்லை. ஆனால் நாமளும் பயணிக்கணும் இல்லையா? ஆனால் ஒரு ஒரு உண்மை மட்டும் சொல்கிறேன், நாமியோடு பயணித்தவர்களை காட்டிலும் நாமத்தோடு பயணித்தவர்களே பாக்கியவான்கள். முடிவு பண்ணிக்கிங்க. ஏன் அப்படின்னா நாமம் வேறு நாமி வேறு அல்ல. ஆனால் நாமியால் ஆகாதது கூட நாமத்தால் சர்வ நிச்சயமாக ஆகும், நடந்தே தீரும். பகவான் கொடுத்த சத்திய வாக்கு. அப்படி தேரடி வீதியில பகவானோடு உண்டு உறங்கி மகிழ்ந்த குடும்பத்தார்கள் ஒரு இரண்டு குடும்பத்தினர்கள். நம்மலாம் வெக்கேஷன் லீவுனா எங்கே போவோம்? எங்கேயாவது போகணும்யா, வீட்டுக்குள்ளே இருக்க முடியல அப்படின்னு ஏதாவது ஃபால்ஸ், ஆஹா ஏதாவது ஃபால்ஸ் போவோம். எங்கேயாவது தண்ணீர் நிலைகள் மனதுக்கு ரம்மியமான இடத்துக்கு குழந்தைகளை கூட்டி செல்வோம். அவங்கெல்லாம் வெக்கேஷன் லீவ் வந்தால் தேரடி வீதிக்கு பகவான்கிட்ட வந்துடுவாங்களாம். பகவானோடு பத்து நாட்கள். எப்படி பகவானுடைய எவ்வளவு விஷ் எவ்வளவு பாக்கியவான்கள், பகவானோடு உண்டு, பகவானோடு உறங்கி, பகவானோடு மகிழ்ந்து. ஒரு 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 அருள் பக்தர் ஒரு ஒரு பெரிய, அவருக்கு மீளா துயரம், மீளா கஷ்டம், அந்த கஷ்டத்தோடு போயிட்டார் திருவண்ணாமலை. ஒரு அருள் பக்தர் பகவான் தேரடி வீதியில் இருக்கார். அப்போ நான் இதை சொல்லிட்டு இதுக்கு வர்றேன், அப்போ புரியும். தேரடி வீதியில் பகவான் இருக்கார். இவர் போய் அந்த கதவை திறக்கிற நேரம், திறக்கலாம்னு கை வைக்கும்போது பகவான் வெளிக்கதவை திறந்துட்டார். திறந்த உடனே திறந்துட்டு இவர் பேசுறதுக்கு முன்னாடி பகவான் பேசுறாராம், வா நம்ம பெரிய கோயிலுக்கு போவோம், இன்னைக்கு இந்த பிச்சைக்காரனுக்கு அப்பா ஒரு வேலை கூட கொடுக்கல, இவன் வந்திருக்கான் நொம்பல்லையும் நொந்தல்லையும் எப்படியாவது போய் பகவான்கிட்ட நம்ம குறையெல்லாம் கொட்டி ஒரு வழியை ஒரு உபாதையை தேடிட்டு வருவோம்னு இவர் வந்திருக்காரு. இவருக்கு முன்னாடி பகவான் தகார் கதவை திறந்து, வா நம்ம பெரிய கோயிலுக்கு போவோம், அப்பா இந்த பிச்சைக்காரனுக்கு ஒரு வேலையும் கொடுக்கல, பிச்சைக்காரன் ஓய்வாக இருக்கிறேன் வா அப்படின்னு இவர் கூட்டு போயிட்டாராம். யாரை கூட்டிட்டு?
எந்த பக்தன் பகவானிடத்தில் சரணாகதி அடைந்து தமக்கு விமோச்சனம் வேணும்னு கேட்கலான்னு வந்த பக்தனை அப்படி தோளில் கையை போட்டு இப்படி கூட்டு போனார். எங்கே? தேரடி வீதியில். அப்படியே நடந்து போய் ஆயிரங்கால் மண்டபத்தில் ஒரு ஓரத்தில் ஒரு தூணை செலக்ட் பண்ணி அங்கே உட்கார்ந்த, இங்கே உட்காருவோமா அப்படின்னு கேட்டாராம். சரி சாமி நீ உட்காரேன் அப்படின்னாராம். யார? பக்தனை. பக்தன் உட்கார்ந்துட்டான். பகவான் அப்படியே அவன் பக்கத்தில் உட்கார்ந்தாராம். விசிறி எடுத்து வீசலான்னு நினச்சாராம். இவன் வாங்கி வீசினானா. இல்லை எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் கொஞ்சம் நேரம் படுக்கட்டுமா அப்படின்னாராம். அப்படின்னு யார் கேட்குறா? பகவான் கேட்குறார். ஓகேன்ட்டான். இவன் நினச்சான் பக்கத்தில் படுக்க போகிறாரு அப்படின்ட்டு. படுத்த பகவான் அவனுடைய மடியிலேயே படுத்துட்டார். எப்பேற்பட்ட பாக்கியம் பாருங்க. பரபிரம்மம் தன் மடியில படுத்து கிடக்கு. படுத்தோன்னே அந்த மாயக்கண்ணன் அல்லவா, அவர் படுத்தோன்னே தூங்கிட்டார். அவர் தூங்கும்போது அந்த சுவாசம் அப்படி கிர்ருன்னு இழுத்து அந்த வெந்தாடி அப்படியே மேலே ஏறி இறங்குது, வைக்கிது. இவன் கொஞ்ச நேரம் இவனுக்கு இவருக்கு நினப்பெல்லாம் என்ன அப்படின்னா, இவருடைய பிரச்சனை, இவருடைய இது, நாம் எதுக்கு வந்தோம், இங்கே என்ன நடக்குதுன்னு. கொஞ்ச நேரம் ஆக ஆக அவர் அறியாமல் பகவானை பார்க்குறாராம். பார்த்துட்டு, இந்த மனுஷன் காட்சி கிடைக்கிறதுக்கு எத்தனை கோடீஸ்வரன்லாம் கியூவில் நிற்கிறான், இந்த மனுஷன் காட்சி கிடைக்கிறதுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது எத்தனை மனுஷன்லாம் கோடீஸ்வரன்லாம் கியூவில் நிற்கிறான், நான் யாரு, ஏன் மடியில் இந்த இவர் வந்து படுத்திருக்காரு, அவருடைய அழகை பாரு, அவருடைய தாடியை பாரு, இப்படின்னு ஒவ்வொன்றா இவருடைய மனம் அவருக்கு மேலே ஏ ஈர்ப்பாய் போய் எப்போ தூங்குனாருன்னு தெரியல, தூங்குல சாஞ்சு தூங்கிட்டார். யாரு? பக்தன். இவர் தூங்கிட்டார். பகவான் எந்திரிச்சு அவருக்கு வீசிக்கிட்டு இருக்காராம் உட்கார்ந்து. பகவான் எந்திரிச்சு வீசிக்கிட்டு இருக்காராம். ரொம்ப நேரம் கழிச்சு இவர் கண் விழிச்சு பார்த்தா பகவான் டக்குன்னு, போமா அப்பா எனக்கு வேலை கொடுத்துட்டாரு போமா அப்படின்னாராம். கண் முழிச்சா இவர் ம மைண்டில் இவருடைய இதில் எந்த சலனமும் எந்த எண்ணமும் இல்லை. அதான நிர்வாணம். கொடுத்து அனுப்பிட்டார். தேரடி வீதி வந்தோடனே சரி அப்பா உன்னை ஆசீர்வதிக்கார் நீ போகலாம்னு அனுப்பிட்டு அவர் போயிட்டார். எப்பேற்பட்ட பாக்கியம் சார். சரி, இப்போ இதுக்கு வருவோம். பகவானோடு உண்டு உறங்கி மகிழ்கின்ற குடும்ப அன்பர்கள் பகவானோடு இருக்காங்க. அப்போ வெளிநாட்டிலிருந்து ஒரு பெண்மணி வர்றா.
அவ ரமண பக்த. அவ இங்கே தேரடி வீதியில் ஒரு செயின்ட் இருக்கார் அப்படின்னு கேள்விப்பட்டு வந்து பகவான்கிட்ட அவரோட அந்த பக்தையோட ஒரு விஞ்ஞானி ஒருத்தர் சயின்டிஸ்ட் வர்றார். ரெண்டு பேர் வர்றாங்க. இந்த விஞ்ஞானிக்கு அவளை ஈர்ப்பு இல்லை. யார் மேலே? பகவான் மேலே. ஆனால் அந்த பெண்மணிக்கு இந்தியன் செயின்ட்ஸ் சாதுக்கள் மேலே ஒரு ஈர்ப்பு. அதை பற்றி அவள் ஆராய்ச்சி பண்ணுறா. அதனால் தென்னிந்தியாவில் இருக்கிற சாதுக்களை எல்லாம் பார்க்கணும் தான் அவள் டூரே போட்டு வந்திருக்கா. அந்த பொண்ணு கூட கைடுக்கு வந்தது ஒரு விஞ்ஞானி. அவர் கிறிஸ்டியன். அவருக்கு பகவானை பார்த்தோன்னே ஒரு அருவருப்பு. என்ன மனுஷன் குளிக்காம வைக்காம டேர்ட்டி க்ளோத்ஸ், எதையும் தொட முடியல, நேஸ்டி ஃபெல்லோ யாரு அப்படின்ட்டு ஒட்டியும் ஒட்டாமல் உட்காந்துருக்காராம். அந்த கீழே உட்கார சொன்னது கூட ஒட்டியும் ஒட்டாமல் உட்காந்துருக்காராம். இங்கே நாம சங்கீர்த்தனம், அங்கே அங்கே குடும்பத்தோடு இருக்கிறார்களே அவர்கள் நாம சங்கீர்த்தனம் பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்படியே இருக்குது. இந்த அம்மா, இந்த அமெரிக்காலேருந்து வந்த அம்மா வந்து அவர்கிட்ட பே பகவான்கிட்ட பேசுகிறாங்க. கொஞ்சம் நேரம் பிறகு உட்கார்றாரு. பகவான் என்ன செய்கிறார், எப்பயும் போல எடுத்து ஸ்மோக் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இந்த ஸ்மோக் பண்ண ஆரம்பித்தோன்னே இந்த ஆளுக்கு இருப்பு கொள்ளலை. ஐயோ இது வேறையா, இதில் வேற உட்கார்ந்துருக்கணுமா அப்படின்னு நினைக்கிறார். யார்? இந்த விஞ்ஞானி. அருவருப்பு, இதில் இது வேறையா அப்படின்னு உட்கார்ந்தா பகவான் ஸ்மோக் பண்ணால் ஒரு ஸ்மெல் கூட வராது. அது அது கூட இருந்து அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். ரைட்டா? எனக்கெல்லாம் ஒரு ஒரு தடவை அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. ஒரு ஒரு புகை வரல, ஒரு சுமல் வரல. நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்த காலங்கள்லாம் உண்டு. இந்த புகையெல்லாம் மனுஷன் உள்ளே இழுத்து வச்சுக்கிடுவாரோ அப்படின்னு. அப்போ இவருக்கு அந்த ஆச்சரியம் வந்துருச்சு. என்னடா ஸ்மோக் பண்ணுறாரு அந்த ஆளு, பட் நோ ஸ்மெல், ஸ்மோக் பண்ணுறார் நோ ஸ்மெல் அப்படின்னு யோசிச்சு பகவான் ஸ்மோக் பண்ணிட்டு அப்படியே எந்திரிச்சு ரெண்டு ஸ்டெப்பு நடந்து போயிட்டு அப்படியே திரும்பி வந்து கையில் விசிறியும் இதையும் தூக்கி ஒரு ஜெய்ஜாண்டி பகவானாக ஒரு காட்சி கொடுத்தாராம். எதுக்கு கொடுக்குறாருன்னு கூட உட்காந்துருக்க யாருக்கும் தெரியல. அவர் அப்படியே ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் நிற்பார். விசிறி சிரட்டையை வச்சுக்கிட்டு இப்படியே நிற்கிறார். இப்படியே நின்றுக்கிட்டே இருக்கார். அந்த விஞ்ஞானியை மட் விஞ்ஞானி மேலே மட்டும் அந்த பார்வையை ஆழமாக செலுத்துறார். செலுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கார். என்ன நடக்குதுன்னு தெரியல. கொஞ்ச நேரத்தில் அந்த விஞ்ஞானி, இந்த சயின்டிஸ்டோட கண்ணில் இருந்து கட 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 கடன் கண்ணீராக வருது, கண்ணீராக வருது. கொஞ்ச நேரத்தில் அந்த யார் அருவருப்போடு உட்கார்ந்திருந்தானோ அவன் எந்திரிச்சு போய் பகவானுடைய ம பாதத்தில் விழுந்து அவருடைய கையை பிடிச்சிக்கிறானாம். பகவான் கேட்டாராம், this beggar's hands are very dirty.
இந்த பிச்சைக்காரனுடைய கையெல்லாம் ரொம்ப அழுக்கா இருக்கு, இதை போய் நீ ஏன் பிடிக்கிறேன்னு. அந்த விஞ்ஞானி சொன்னாராம், Oh God, it is not a dirty hands, it's a very my Jesus holy hands, you are my ஜீசஸ்னாராம். அந்த விஞ்ஞானிக்கு அவர் எப்படி காட்சி கொடுத்துருக்காரு பாருங்க, ஜீசஸாவே காட்சி கொடுத்து அவரை ஆட்கொண்டார். உடனே கொஞ்ச நேரத்தில் பகவான் ஆஸ்வாச நிலைக்கு வந்து அமர்ந்து அவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி பழம் பிரசாதம் கொடுத்து அனுப்பிட்டார். அனுப்பும்போது அந்த அம்மா சொல்லிச்சான், நாங்கள் ஒரு வாரம் இங்கே தான் இருக்கணும்னு வந்திருக்கோம் சாமி, அடுத்து நாங்கள் எப்போ வரேன்னு கேட்டோம். அப்போ பகவான் சொன்னாராம், உங்கள் இருவரையும் இந்த பிச்சைக்காரன் நன்றாக உற்று நோக்கி விட்டான். என் அப்பா உங்களுக்கு பூரண ஆசீர்வாதத்தை தந்து விட்டார். நீங்கள் இனிமேல் இந்த பிச்சைக்காரனை பார்க்க வரவேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் செல்லலாம். இவங்களுக்கு அப்பத்தான் மனசுக்குள்ள ஒரு சலனம், ஆஹா ஒரு வாரம் இருக்கும், இவர் மேலே நமக்கு ஒரு ஈர்ப்பு வந்திருக்கு, இவரை பார்க்க வரணும்னு அந்த சயின்டிஸ்டும் திருப்பி ஒரு தடவை கேட்கிறார். திருப்பி பகவான் இதே பதில சொல்லிடுறார். சொல்லி அவங்கள வலுக்கட்டாயமாக வழி அனுப்பி வச்சிடறார். இதை இந்த பகவானோடு மகிழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்ப அன்பர்கள் இருக்காங்கல்ல, நட்பு, நமக்கெல்லாம் ஒரு பகவான், அவர்களுக்கு நட்பு. அந்த நட்பு உறவில் அந்த அன்பர் கேட்குறாராம் பகவான்கிட்ட, பகவான் ஒரு கொஸ்டின், நாங்கள் இந்த பக்கத்தில் இருந்தால் வந்திருக்கோம், எங்கேயோ லட்சம் மைல்களுக்கு அப்பால் இருந்து வந்தவர்கள் உங்களை உணர்ந்திருக்கிறார்கள், அவர்களை ஏன் நீங்கள் அவசரமாக அனுப்பிவிட்டீர்கள், எங்களை கூட இன்னொரு நாள் வர சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அந்த அன்பர் கேட்டாராம். அதற்கு பகவான் சிரிச்சிட்டே சொன்னாராம், அப்பா நீ உன் ஊர்ல இருந்து நேர கிளம்பி இந்த பிச்சைக்காரனை மட்டும்தானே பார்க்க வந்த, இந்த பிச்சைக்காரனுடைய இருந்துட்டு இந்த பிச்சைக்காரனுடைய பயணிச்சுட்டு திருப்பி ஊருக்கு நான் போன்னு சொல்லும்போது உன் ஊருக்குத்தானே நேர போவ, வேற எங்கேயும் நீ போக மாட்டியே. இதுதானையா நிர்வாணம். இந்த நிலை வரணும், இந்த நிலை வரணும். அவர்கள் அப்படி வரல, ஒரு வார டூராக வந்திருக்கிறார்கள். என்னை போன்று தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய சாதுக்களை எல்லாம் பார்ப்பதற்கு வந்திருக்கிறார்கள், அவர்களை பற்றி ஆராய்ச்சி செய்ய வந்திருக்கிறார்கள். அவர்களின் நோக்கத்தை என் அப்பா நிறைவேற்றுவார். ஆனால் நீங்கள் வந்திருப்பதோ இந்த பிச்சைக்காரனை மட்டும் பார்ப்பதற்கு. இந்த நிலை எத்தனை பேருக்கு வருது? நாமளும் ஆசிரமம் போகிறோம். ஆசிரமத்துக்கு உள்ளே போயிட்டோம் அப்படின்னா என்னுடைய வழக்கம் ஒன்று, தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலுல இருந்து பகவான் பணியில் இருக்கேன். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ஆசிரமம் தொடர்ந்து போவேன். மூன்று நாள், வருஷத்திற்கு மூன்று நாள் குறைந்தது பகவான் ஆசிரமத்தில் இருந்து நாம் சொல்கிறது இல்லை சேவை செய்வது ஏதாவது ஒன்று, மூன்று நாள் குறைஞ்சது. அதுக்கு பிறகுலாம் பகவான் எப்போ கூப்பிட்றாரோ அப்போ, அது வேற, அது கணக்கில் இல்லாது. ஆனால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதிலிருந்து இன்று வரை திருவண்ணாமலை சேத்திரத்திற்குள் பகவானுடைய ஆசிரமத்திற்குள் நுழைந்து விட்டால் அங்கிருந்து நான் வெளியேறுவது நேரடியாக ஊருக்கு மட்டும்தான். இது என்னுடைய பழக்கம். ஆசிரமத்தில் உள்ள நுழையணும். பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலோ ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினாலோ ஆட்டோவில் ஏறி ஆசிரமம் வரும்போது கோயில் வாசல் வழியாக, கோயில் வாசல் முன்புறமோ பின்புறமோ வழியாக போப்பான்னு சொல்லுவேன். அங்கிருந்த மணிக்கு அருணாச்சலேஸ்வருக்கு ஒரு கும்பிடு, ஹாய் நல்லா இருக்கீங்களா, ரைட் ஓகே. அப்படியே திரும்பி வரும்போது ரமணாசிரம சேஷாத்திரிக்கு ஒரு கும்பிடு, ரமணா ரமணருக்கு ஒரு கும்பிடு. திரும்பி போகும்போதும் அதே மாதிரி, ஐயா போயிட்டு வரோம் பார்த்துக்குங்க. ஏன்? சகலமுமாய் சர்வமுமாய் பகவானே இருக்கும் பொழுது நாம் என்ன திருவண்ணாமலைக்கு டூராக போகிறோம், ரைட்டா? அப்படி பகவான் சொன்னது. அவர்கள் வந்திருப்பது சுற்றுலாவிற்கு, நீங்கள் வந்து வந்திருப்பது பிச்சைக்காரனை பார்ப்பது. இதுதான் சார் இந்த நிலை வரணும். அப்ப குருவருள் கிட்டுச்சு அப்படின்னா திருவருள் கிட்டும். அதான் அந்த குருவருளுக்கு நாம் பாத்திரமானோம். எப்ப சார் பாத்திரமாக முடியும்? அதனால தான் அருளாளர் சொன்னாங்க, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
Yogi Ramsuratkumar जय गुरु राया।